தமது நாட்டு பிரஜைகள் அமெரிக்காவிற்கு மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் தொடர்பில் கனடா புதிய அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. கனடா அரசாங்கத்தினால் அமெரிக்கா பயணம் தொடர்பான புதிய பயண அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் எக்ஸ் பாலின குறியீடு கொண்ட கனடிய கடவுச்சீட்டு வைத்திருப்போர் அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளுக்குள் நுழையும் போது அல்லது இடைநிலை பயணத்தில் சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடா தன்னை முழுமையாக ஆண் அல்லது பெண் என அடையாளப்படுத்தாத நான் பைனரி குடிமக்களுக்கு எக்ஸ் குறியீடு கொண்ட கடவுச்சீட்டுகளை வழங்குகிறது. ஆனால் பல நாடுகள் மற்றும் விமான நிறுவனங்கள் இன்னும் எக்ஸ் பாலின அடையாளத்தை அங்கீகரிக்காததால் பயணிகள் ஆண் அல்லது பெண் குறியீட்டை வழங்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என அறிவுறுத்தலில் கூறப்பட்டுள்ளது. பயணத்திற்கு முன் நீங்கள் செல்லும் நாட்டின் தூதரகம் அல்லது அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகளிடம் தொடர்பு கொண்டு தகவல் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என அறிவுறுத்தலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இருமமிலி, நான் பைனரி மற்றும் பாலின சார்பற்ற கடவுச்சீட்டு அடையாளங்களை பற்றிய உலகளாவிய குழப்பங்கள் அதிகரித்து வரும் நிலையில் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற நாளே கடவுச்சீட்டுகளில் பாலின சார்பற்ற எக்ஸ் குறியீடுகளை நிறுத்தும் நிர்வாக உத்தரவை கையொப்பமிட்டார். இதன் பின்னர் அமெரிக்கா வெளியுறவுத்துறை எக்ஸ் குறியீடு கொண்ட கடவுச்சீட்டுகளை வழங்குவதை நிறுத்தியது. மேலும் பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்பட்ட பாலினத்தை தவிர்த்து கடவுச்சீட்டுகளில் பாலின மாற்றம் செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கடந்த செப்டம்பரில் ட்ரம்ப் நிர்வாகம் கடவுச்சீட்டில் ஆண் அல்லது பெண் பாலின குறியீடு மட்டும் இருக்க வேண்டும் என்ற கொள்கையை அமுல்படுத்துவதற்கான அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது.